ஃபாத்திமா சுஹ்ரா என்ற இருபத்தேழு வயது இளம்பெண் தனது பள்ளித்தோழியின் திருமணத்திற்குச் செல்லத் தயாரானார். ஃபாத்திமா ஒரு உயர் அரசு அதிகாரியாக பணிபுரிகிறார். அந்த நாளில் அவர் தனது அதிகாரப்பூர்வ பதவியை வெளிப்படுத்தாமல் ஒரு சாதாரண பெண்ணைப் போல தனது ஸ்கூட்டரில் பயணம் செய்தார். திருமண மண்டபத்தை நெருங்கும்போது சாலையோரத்தில் நின்று கொண்டிருந்த மூன்று காவல்துறை அதிகாரிகள் அவரை தடுத்தனர். ஃபாத்திமா தனது ஸ்கூட்டரை ஓரங்கட்டி நிறுத்தினார். அங்கிருந்த காவல்துறை அதிகாரிகளின் தலைவரான இன்ஸ்பெக்டர் ஹசன் கான் அவரிடம் வந்தார். உன் பெயர் என்ன, எங்கே போகிறாய் என்று அவர் கடுமையாக கேட்டார். என் நண்பரின் திருமணத்திற்குச் செல்கிறேன் சார் என்று ஃபாத்திமா அமைதியாக பதிலளித்தார். ஆனால் ஹசன் அவளை மேலிருந்து கீழாக உற்று நோக்கினான். அவர் இகழ்ச்சியுடன் சிரித்தார். ஓ, திருமணத்திற்கா? அப்படியானால் உன் தலையில் ஹெல்மெட் எங்கே? மேலும் நீ சிறிது வேகமாக ஓட்டவில்லையா என்று குற்றம் சாட்டினான். ஃபாத்திமா விளக்க முயன்றாளானால் ஹசன் அவளை பேச அனுமதிக்கவில்லை. உன் இந்த இரண்டு தவறுகளுக்கும் அபராதம் செலுத்த வேண்டும் என்று அவர் கூறினார். அவர் சலான் அபராதச் சீட்டு அட்டையை எடுத்தார். ஃபாத்திமா அமைதியாக கேட்டாள், சார் அபராதமா? உங்களுக்கு பணம் வேண்டுமா? அதற்காகத்தான் இந்த குற்றச்சாட்டுகளா? இந்த கேள்வி ஹசனை சினமூட்டியது. உன் தைரியம் நன்றாக இருக்கிறது, இதுதான் எங்கள் விதிகள். விவாதிக்காதே என்று அவர் கோபத்துடன் கூறினார். ஃபாத்திமா மீண்டும் தனது நிரபராதித்தன்மையை விளக்க முயன்றபோது ஹசன் தனது பொறுமையை இழந்தான். அவர் சாலையின் நடுவில் வைத்து ஃபாத்திமாவை பலமாக அறைந்தார். நான் கேட்கும்போது பதில் மட்டும் சொன்னால் போதும். எதிர்த்தால் இப்படித்தான் நடக்கும் என்று அவர் உரக்கச் சொன்னார். ஃபாத்திமா அதிர்ச்சியடைந்தாலும் எதுவும் பேசாமல் நின்றார். ஹசன் ஏளனத்துடன் சிரித்தான். உன் இந்த திமிரை இன்று நான் தீர்த்து வைக்கிறேன். காவலரை இவளை ஸ்டேஷனுக்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று உத்தரவிட்டான். ஃபாத்திமா, என்னை தொடாதீர்கள் என்று உரக்கச் சொன்னாரானால் ஹசன் அவளை ஜீப்பில் ஏறுமாறு உத்தரவிட்டான். அவர் மீண்டும் சொன்னார், சார், ஒரு காவல்துறை அதிகாரி இப்படி நடந்து கொள்ளக்கூடாது. ஆனாலும் ஹசன் கோபத்துடன் அவரது ஸ்கூட்டரை ஒதுக்கி வைத்தான். ஃபாத்திமாவை ஜீப்பில் ஏற்றி காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். ஃபாத்திமா தனது கோபத்தை அடக்கிக் கொண்டு தனது உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் அமைதியாக ஸ்டேஷனை அடைந்தார். ஸ்டேஷனில் ஹசன் சத்தமாக காவலரிடம் டீ பிஸ்கட் தயார் செய்யச் சொன்னான். ஃபாத்திமா காவல் நிலையத்தின் நிலையையும் அங்கு காவலில் வைக்கப்பட்டிருந்தவர்களின் நிலையையும் கவனித்தார். ஹசன் ஃபாத்திமாவை பார்த்து காவலரிடம் சொன்னான், ஒரு திருட்டு வழக்கு அல்லது பிக்பாக்கெட் வழக்கு என்று எதையாவது கண்டுபிடித்து இவள் பெயரை எழுதி லாகப்பிற்குள் தள்ளுங்கள். ஃபாத்திமா அவர்கள் பேசுவதை தெளிவாக கேட்டார். காவலர் ஒரு பேப்பரை எடுத்து வழக்கு தயாரிக்கத் தொடங்கினார். உன் பெயர் என்ன என்று அவன் கேட்டான். ஃபாத்திமா கோபத்தை அடக்கிக் கொண்டு எதுவும் பேசாமல் நின்றார்.
காவலர் மேஜையை பலமாக அடித்தார். பதிலைச் சொல்லடி என்று கத்தினார். ஃபாத்திமா அமைதியாக நஜ்மா ரஹ்மான் என்று ஒரு தவறான பெயரைச் சொன்னார். ஹசன் அவளை இகழ்ச்சியுடன் பார்த்தான். உன் இந்த பொய்கள் உன்னை இன்னும் சிக்கலில் ஆழ்த்தும் என்று சொல்லி இரண்டு குற்றவாளிகள் இருந்த ஒரு லாகப்பிற்குள் அவளை தள்ளினான். லாகப்பிற்குள் இருந்த ஒரு கைதி ஃபாத்திமாவை அடையாளம் கண்டான். அக்கா, உங்கள் பதவியில் இருக்கும் உங்களை இங்கே கொண்டு வந்து நிறுத்தியது எது என்று அவன் ஆச்சரியத்துடன் கேட்டான். ஃபாத்திமா சிரித்து மௌனம் காத்தார். அவன் மீண்டும் சொன்னான், உங்களை போன்றவர்களுக்கே இப்படி நடந்தால் எங்களை போன்றவர்களுக்கு எப்படி நீதி கிடைக்கும்? ஃபாத்திமா எதுவும் சொல்லாமல் லாகப்பின் ஒரு மூலையில் உட்கார்ந்து வெளியே நடக்கும் அனைத்தையும் கவனித்தார். ஹசன் ஃபாத்திமாவை பார்த்தான். இவள் மீது ஒரு பிளாக்மெயில் வழக்கு பதிவு செய்யுங்கள் என்று காவலரிடம் சொன்னான். காவலர் தயங்கினார். சாராதாரம் இல்லாமல் எப்படி என்று கேட்டார். அப்போது ஹசன் சிரித்துக்கொண்டே, ஆதாரங்களை உருவாக்குவது எவ்வளவு எளிது என்று சொன்னான். அவர்கள் வழக்கு தயாரிக்கும்போது ஹசன் ஃபாத்திமாவை அடிக்க முயன்றான். ஆனால் திடீரென்று நிறுத்துங்கள் என்று ஒரு குரல் கேட்டது. எல்லோரும் திரும்பி பார்த்தபோது காவல் நிலையத்தின் எஸ்ஓ முகமது ரஃபீக் அங்கே நின்றிருந்தார். எல்லோரும் அவருக்கு சல்யூட் செய்தனர். ரஃபீக் கோபத்துடன், இங்கே என்ன நடக்கிறது என்று கேட்டார். ஹசன் பணிவுடன் சொன்னான், சார், இந்த பெண் மிகவும் திமிருடன் நடந்து கொள்கிறாள். நான் அவளுக்கு ஒரு பாடம் கற்பிக்கப் போகிறேன். ஃபாத்திமாவின் அமைதியைக் கண்டு ரஃபீக்கிற்கு சந்தேகம் ஏற்பட்டது. உன் பெயர் என்ன என்று அவர் கேட்டார். ஃபாத்திமா தொடர்ந்து மௌனம் காத்தார். ஹசன் சொன்னான், சார், இவள் பெயரைக் கூடச் சொல்லவில்லை. அதனால்தான் நான் இப்படிச் செய்கிறேன். ரஃபீக் காவலரிடம், இவளை ஒரு அறைக்கு அழைத்துச் செல்லுங்கள். நான் இந்த வழக்கை கையாளுகிறேன் என்று சொன்னார். ஹசன் அதிர்ச்சியடைந்தாலும் ரஃபீக்கின் உத்தரவுக்கு கட்டுப்பட்டான். ஃபாத்திமாவை ஒரு இருண்ட அசுத்தமான அறைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு ஹசனின் உத்தரவின் பேரில் காவலர் அவர்களை அனாவசியமான காரியங்களுக்கு வற்புறுத்த முயன்றார். ஃபாத்திமா கடுமையாக எதிர்த்தார். உன் இந்த நடத்தை உன்னை மிகப்பெரிய சிக்கலில் ஆழ்த்தும் என்று எச்சரித்தார். அப்போது ஒரு காவலர் ஓடி வந்து, சாஸ்டேஷன் முன் ஒரு பெரிய அரசு வாகனம் நிற்கிறது என்று சொன்னார். ஹசன் பயந்து யாருடைய வண்டி என்று கேட்டான். ஒரு உயர் அதிகாரியுடையதாகத் தெரிகிறது என்று காவலர் பதிலளித்தார். ஹசன் ஓடி வெளியே சென்றான். ரஃபீக்கும் இந்த தகவலை கேட்டார். அப்போது மாவட்ட நீதிபதி டி எம் அப்துல் ரஷீத் கோபத்துடன் ஸ்டேஷனுக்குள் நுழைந்தார். எல்லோரும் அவருக்கு சல்யூட் செய்தனர். இங்கே என்ன நடக்கிறது என்று அப்துல் கர்ஜித்தார். ஹசன் பயந்து சாரெல்லாம் சாதாரணமாகத்தான் இருக்கிறது என்று சொன்னான்.
ஆனால் அப்துல் ஒரு கோப்பை எடுத்து பரிசோதித்தார். அப்படியானால் இந்த பெண்ணை நீங்கள் கள்ள வழக்கில் சிக்க வைத்திருக்கிறீர்கள் இல்லையா என்று கேட்டார். ஆதாரங்கள் எங்கே? ஹசனுக்கு எதுவும் சொல்லத் தெரியவில்லை. அப்துல் ஃபாத்திமா அடைக்கப்பட்டிருந்த லாகப்பின் கதவை திறந்து அவரை வெளியே அழைத்து வந்தார். ஃபாத்திமா கைகளை கட்டி எல்லோரையும் பார்த்துச் சொன்னார். நான் தான் இந்த காவல் நிலையத்தின் உதவி மாவட்ட ஆட்சியர் எஸ்டிஎம் ஃபாத்திமா சுஹ்ரா. எல்லோரும் அதிர்ச்சியடைந்தனர். ஹசனின் கைகால்கள் நடுங்கின. ஃபாத்திமா ஹசனை பார்த்தார். உன் பணி இடைநீக்கம் உறுதி. உன் மீது ஒரு வழக்கும் பதிவு செய்யப்படும் என்று சொன்னார். ஹசன் ஏதோ ஒரு வழியை கண்டுபிடிக்கும் நம்பிக்கையில், மேடம், எனக்கு மூன்று நாட்களுக்கு முன்பு இடமாற்ற உத்தரவு கிடைத்தது. நான் இன்று கிளம்புகிறேன் என்று சொல்லி ஒரு காகிதத்தை காட்டினான். ஃபாத்திமா அப்துலிடம் அந்த காகிதத்தின் நம்பகத்தன்மையை சரிபார்க்கும்படி கேட்டார். காவலர் பரிசோதித்து சார், இடமாற்றம் உண்மைதான் என்று சொன்னார். ஹசன் ஏளனத்துடன் சிரித்தான். உன் பதவி என்னவாக இருந்தாலும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. ஃபாத்திமா ஒரு நிமிடம் அவனை பார்த்து புன்னகைத்தார். ரஃபீக்கை அழைத்தார். ரஃபீக் ஒரு கோப்பை கொண்டு வந்தார். ஃபாத்திமா அதை அனைவருக்கும் காட்டி சொன்னார். இதுதான் உன் இந்த நிலையத்தின் சட்டவிரோத நடவடிக்கைகளின் ஆவணங்கள். உனக்கு உதவிய காவலர்களின் பட்டியலும் இதில் உள்ளது. இது மட்டும் போதும் உன்னை சிறையில் அடைக்க. அவர் ரஃபீக்கிடம் இவர்களை உடனே லாகப்பிற்குள் தள்ளுங்கள் என்று உத்தரவிட்டார். ஃபாத்திமா இந்த ஸ்டேஷன் மட்டும் அல்ல, கேரளாவில் உள்ள பல ஸ்டேஷன்களிலும் இதேபோல் விசாரணை நடத்தினார். நாற்பதுக்கும் மேற்பட்ட ஊழல் நிறைந்த காவல்துறை அதிகாரிகள் கைது செய்யப்பட்டனர். சாலையில் நடந்த சம்பவம் யாரோ ஒருவரால் வீடியோவாக பதிவு செய்யப்பட்டு சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டது. அது வைரலானதைத் தொடர்ந்து ஊடகங்கள் ஸ்டேஷனுக்கு முன் திரண்டன. ஃபாத்திமா வெளியே வந்து மக்களுக்கு முன் சம்பவத்தை விளக்கினார். காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் தவறு செய்தால் சட்டம் யாரையும் சும்மா விடாது என்று அவர் தைரியமாக பிரகடனம் செய்தார். என் அப்பாவும் அம்மாவும் எப்போதும் என்னை நீதியுடன் வாழக் கற்றுக் கொடுத்தார்கள். அவர்களின் வார்த்தைகள் என் பலம் என்று ஃபாத்திமா ஊடகங்களிடம் கூறினார்.